நாம வாழ்கிற இந்த உலகத்தில் இயற்கையான சூழ்நிலையை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணோம் அப்படின்னு நினச்சா கூட நாம எல்லாரும் வந்து இயற்கையாக ஒரு விஷயத்த பார்க்கறது தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவோம். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மலைகள், காடுகள், மரங்கள் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது தான் வந்து ரொம்ப பிடிக்கும். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்தில் வந்து இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா நிறைய காடுகள் இருக்குது, நிறைய மலைகள் இருக்குது, மரங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இயற்கையாகவே இருக்குது. அப்படி இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்கூடாக பார்க்குறதா எல்லாரும் வந்து நம்மளுடைய வாழ்க்கையோட பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையோ கூடவே ஒன்றிய ஒரு பொருள்னு சொல்லலாம். இந்த பொருள் வந்து மரம். இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையில எல்லாருக்கும் தகு அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வாழ்க்கையில வந்து பயணிக்கும். ஸோ அப்படி இந்த உலகம் ஃபுல்லாக மரங்கள் வந்து ஏகப்பட்ட மர இனங்கள் வந்து இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய மர இனங்கள்ல இந்த உலகத்திலேயே மிக உயரமான மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு. அந்த மரம் எங்க இருக்கு, அந்த மரம் எந்த மரம், அது எவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ வெயிட்டு, இது எத்தனை வருஷத்துல இருந்து இந்த பூமியில இருக்கு, அதோட ஆயுசு காலம் அப்படி பத்தின எல்லா தகவலையும் நாம முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வீடியோக்குள்ள வாங்க. நாம போய் இன்னைக்கு அந்த மரத்தோட முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அந்த மரம் எந்த மரம்? நாம வாழ்ற இந்த உலகத்துல நம்ம உலகத்திலே மிகவும் உயரமான மரம் ஹைபீரியன் மரம். இந்த மரம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது கலிபோர்னியாவில மாகாணத்துல இந்த மரம் இருக்கு. இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா செம்மர இனத்தை சார்ந்தது, அதாவது ரெட்வுட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கோஸ்ட் ரெட்வுட் அப்படின்னு இதை சொல்றாங்க. ஸோ இந்த மரம், இந்த பகுதி வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாகவே இருக்கு. இந்த மரத்தோட மொத்த ஹைட்டு அப்படிங்கிற முக்கியமான விஷயம் தானே, உலகத்திலே இதான் உயர்ந்த மரம்னு சொன்னா அதோட ஹைட்டு தான் முக்கியமான காரணமா இருக்கும். ஸோ இந்த மரத்தோட மொத்த உயரம் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா நூத்தி பதினஞ்சு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு மீட்டர், அதாவது நூத்தி பதினஞ்சு மீட்டர் அப்படிதான் இது அளவு வந்து மெஷன் பண்ணியிருக்காங்க. மொத்தமா எத்தனை அடி கணக்குல நம்ம பார்த்துருவோம். அப்படி அடி கணக்கு பார்த்தீங்கன்னா முன்னூத்தி எண்பது புள்ளி மூணு அங்குலம், அதாவது முன்னூத்தி எண்பது அடி. ஆஹ் கிட்டத்தட்ட சும்மா மரத்துல கணக்கு பார்க்கும்போது ஈஃபில் டவர் மாதிரி இருக்கும் போல. எல்லா படத்துக்கூட ஒப்பிட்டு இதை பார்த்தா ஆஹ் ஈஃபில் டவர் ஹைட்டுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும் போல. அந்த அளவுக்கு ஒரு ராட்சத மரத்தை வந்து பார்த்துருக்காங்க. சரி, இந்த மரம் வந்து இவ்வளோ காலமா எப்படி இருந்துச்சு, இது எப்படி பார்க்காம இருந்தாங்க, இந்த விஷயம் எப்படி இப்போ வெளியே வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு நண்பர்கள் வந்து நம்ம படத்துல கூட நீங்க சினிமாவில் பார்த்துருப்பீங்க, அட்வென்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு டிராவல் பண்ணுவாங்க இல்லைங்களா. ஸோ அது மாதிரி ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாங்க, காட்டுக்கு அவங்க வந்து ஆய்வாளர்கள் தான். அவங்க காட்டை வந்து ரிசர்ச் பண்றதுக்காக காட்டு உள்ள பயணிக்கும் போது இந்த மரத்தை பார்க்குறாங்க. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து இயற்கை வந்து இது மாதிரி காடுகள் ரிசர்ச்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நம்ம ஃபர்ஸ்ட்டு சொல்லிட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கேல் டெய்லர் அப்படின்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் கிறிஸ் அட்கின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போது இது வினோதமாக இந்த மரம் இருக்கு, அதை நிமிந்து பார்த்தா ரொம்ப ஹைட்டாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து இதை வெளி உலகிற்கு வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஹைட்டாக ஒரு மரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கரெக்டான டயாமீட்டரை வச்சு அளந்து செட் பண்ணி பார்க்கும்போது இந்த உலகத்திலே உயரமான மரம் நம்ம சொன்ன அந்த ஹைபீரியன் மரம் தான். கிட்டத்தட்ட அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஈஃபில் டவர் ஹைட்டுக்கு இருக்கு முந்நூற்றி எண்பது அடி. நீங்கள் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. இந்த அளவுக்கு மரத்தை நாம இது வரைக்கும் பார்த்ததே இருக்க முடியாது. ஏன்னா நம்ம பார்த்ததுல பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அடி, எழுபது அடி, எண்பது அடி அதிகபட்சம் அவ்வளோதான் இருக்கும். ஆனால் முந்நூற்றி எண்பது அடி, கிட்டத்தட்ட நானூறு அடி கிட்ட இந்த மரம் இருக்கு. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மரம் வந்து என்னென்ன நல்ல விஷயங்கள் பண்ணுது. இந்த மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா இந்த மரம் வந்து நமக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு மரமாக தான் இருக்கு. அப்படி என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இது முழுக்க முழுக்க கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கிக்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடுது. ஸோ கண்டிப்பாக இந்த மரம் இயற்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நல்ல ஒரு மரம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பூமியில கார்பனோட அடர்த்தி அதிகமாகிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே போல இது கார்பனோட உள்ள வாங்கிக்கிட்டு நமக்கு தேவையான ஆக்சிஜனை வெளியிடுது. இதுதான் அந்த மரத்தோட ரொம்ப ரொம்ப சிறப்பு அம்சம். ஸோ இந்த மரங்கள் வந்து அங்கே வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இந்த பகுதியை அறிவிச்சிருக்காங்க. ஸோ யாருமே வந்து ரொம்ப அனாவசியமாக நம்ம அந்த மரத்துக்கிட்ட ரீச் ஆக முடியாது. அப்படி போனீங்கன்னா அந்த நாட்டு அரசாங்கம் அங்கே என்ன விதிமுறை போட்டிருக்காங்கன்னா, அனுமதியின்றி யாரும் அங்கே போகக்கூடாது, அனுமதி வாங்கிட்டு நம்ம போய் பார்க்கலாம். அப்படி அனுமதியின்றி யாருன்னா போனால் ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் வந்து சிறைச்சாலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக கேட்டீங்கன்னா, இது இந்த உலகத்திலே ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான மரம், அதுலேயும் பாதுகாக்கப்பட்ட மரமாக இருக்குது. ஸோ அனாவசியமாக போயிட்டு யாருன்னா அதில் ஏறுறது இறங்குறது, நீங்கள் நிறைய நம்ம டிஸ்கவரி சேனல்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா மரம் பெருசாக இருந்தால் அதில் வந்து ரோப்லாம் போட்டு ஏறி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, ஏறுவாங்க, ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மரத்தை சேதப்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக அரசாங்கம் வந்து இந்த தடையை வந்து அங்கே விதிச்சிருக்காங்க. இந்த மரம் அப்படி ஓகே, இந்த மரம் வந்து இத்தனை இவ்வளோ ஹைட்டு இதில் விஷயம்லாம் பார்த்துருவோம். இந்த மரம் வந்து எப்போ வச்சாங்க, எப் இதோட வயசுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? ஸோ இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட எழுநூறு முதல் எட்நூறு ஆண்டுகள், எட்நூறு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷம் கிட்ட இந்த மரம் வந்து பழமையான மரமா இருக்கும். ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு மரமே எட்நூறு அடி கிட்ட ஹைட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இன்னும் பல்லாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மரம் இருந்திருந்தா, இந்த பூமி ஆரம்பிச்ச காலத்துல மரம் இருந்தால் அந்த மரம் எவ்வளோ ஹைட் இருந்திருக்கும் நீங்களே யோசிச்சு பண்ணி பாருங்க. ஸோ முக்கியமான விஷயம் நாம் என்ன சொல்ல விரும்புறோம்னா, கண்டிப்பாக வந்து நாம நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மரங்களை விற்கணும், இயற்கை வளங்களை காக்கணும். ஸோ இது மூலியமா உலக வெப்பமயமாதல் பிரச்சனையை நம்ம தீர்க்க முடியும், நமக்கும் சுத்தமான காற்று கிடைக்கும்ன்றது தான் இந்த பதிவு மூலமா நம்ம சொல்ல விரும்புறது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்டுக்கு பக்கத்துலயோ இல்லை உங்களுக்கு இருக்கிற எம்டி லேண்ட்ஸ்லயோ நிறைய மரங்களை வைங்க. ஸோ நிறைய மரங்களை வச்சோம்னா நம்ம அடுத்த ஜென்ரேஷன் வந்து நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் வந்து டிராஃபிக்கை வந்து கிளியர் பண்ண முடியும். அதுக்காக தான் நம்ம தொடர்ந்து இந்த பதிவை போட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஒரு நல்ல பதிவை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே, இந்த உலகத்திலே உயரமான மரம் கலிஃபோர்னியாவில் இருக்கிற இந்த ஹைபீரியன் மரம் தான் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுட்டீங்க. இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும் நம்ம தகவலை நீங்கள் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற ஒரு அரிய தகவல்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.